Hi, good morning. இது வந்து இந்த படம் பேர் வந்து உழவன் மகன் படத்துலேருந்து இது ஒரு பாட்டு புரட்சி. இந்த பாட்டில் வந்து கேப்டன் வந்து அவ்வளோ ஒரு ரொம்ப செம்மையாக இருப்பார். நல்ல அழகு, செம்ம அழகாக இருப்பார். ட்ரெஸ்ஸிங்லாம் ஸ்டைலாக சூப்பராக இருப்பார். இந்த பாட்டை யூடியூப்பில் ஒரு தடவை பாருங்கள், பேசுங்க. ஸ்டே டியூன். வாழ்க புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் புகழ்.
மாலை கருக்களிலே மயிரிட்டு வேளையிலே சோலை மலர்களுக்கு சோர்வு என்ன கால்களுக்கு, சோர்வு என்ன கால்களுக்கு. உன்னை தினம் தேடும் தலைவன் இன்று கவி பாடும் கலைஞன். உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன். காவல் வரும்போது கையில் விலங்கேது கால்கள் நடமாடட்டும். லா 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 லா. பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூ பறிக்க நாளாகுமா. பூவாடுது தோல் தேடுது கண்ணே கலக்கமா, கண்ணில் மயக்கமா. உன்னை தினம் தேடும் தலைவன் இன்று கவி பாடும் கலைஞன். உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன். காலம் வரும்போது கையில் விலங்கேது கால்கள் நடமாடட்டும். லா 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 லா. துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும். ஆடும் மயிலானது ஆட துணை தேடுது. தோகை விரித்தாடம்மா, தோளில் சாய்ந்தாடம்மா. தோல்வி எனக்கேதம்மா, கேள்வி இனி ஏதம்மா. பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூ பறிக்க நாளாகுமா. பூவாடுது தோல் தேடுது கண்ணே கலக்கமா, கண்ணில் மயக்கமா.
உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன், காலம் வரும்போது கையில் விலங்கேது கால்கள் நடமாடட்டும். லா. அன்றொரு நாள் பிறந்த நிலவு முழுமதியாய் வளர்ந்த அழகு என்று பெண்ணானது எதிரில் நின்றாடுது. மேகம் பகையானது நிலவு சிறையானது, மன்னன் துணை வந்ததும் சிறையும் சுகமானது. பூந்தோட்டம் தாங்காதம்மா பூ பறிக்க நாளாகுமா, பூவாடுது தோள் தேடுது கண்ணே கலக்கமா, கண்ணில் மயக்கமா, கண்ணே கலக்கமா, கண்ணில் மயக்கமா. உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன், காவல் வரும்போது கையில் விலங்கேது கால்கள் நடமாடட்டும். லா. பூந்தோட்டம் தாங்காதம்மா பூ பறிக்க நாளாகுமா, பூவானது தோள் சேருது கண்ணே கலக்கமா, கண்ணில் மயக்கமா, கண்ணே கலக்கமா, கண்ணில் மயக்கமா. லா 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 லா.